யோ, நீ டீ குடிக்கிறியா இல்ல கழனி தண்ணியா குடிக்கிறியா? நீ உறிஞ்சிறத பார்த்தா நானே டீ குடி வந்து விழுந்துரும் போல இருக்க. இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க.
ஏங்க ஒரு சந்தேகம்.
என்ன?
இவர் யாரு?
புதுசா ஒரு தெலுங்கு படம் வெளிவந்திருக்கு, அதுல ஹீரோவா நடிக்கிறார்.
அப்படியா?
அட பாவிங்களா, மகாத்மா காந்தியவே மறந்துட்டீங்களே, நீங்க எல்லாம் எப்படிடா உருப்பட போறீங்க?
அண்ணே,
இவன் நேரு யாருன்னு கேட்க போறானா என்னமோ.
அண்ணே, என் பொண்டாட்டி ஓடி போயிட்டா அண்ணே.
நடந்து போனா லேட் ஆகும்னு ஓடி போயிட்டா போல இருக்கு.
கிண்டல் பண்ணாதீங்க அண்ணே, என் பொண்டாட்டி போயிட்டா அண்ணே.
காணாம போயிட்டாளா?
ஆமா அண்ணே.
கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னா ஏதாவது அடையாளம் இருக்கணுமாப்பா?
ஆ இருக்க.
என்ன?
ரெண்டு காது கேட்காது, ஒரு கண்ணு மாறு கண்ணு, சுத்தமா தெரியாது.
இன்னொரு கண்ணு வேறு கண்ணா? சுத்தம்.
திக்கி திக்கி பேசுவா. இந்த வலது கையு விளங்காது, இடது காலால தாங்கி தாங்கி நடப்பான்.
இந்த பொண்டாட்டி கிடைச்சா என்ன, கிடைக்காம போனா என்ன? நாம நீயா போட்டதா இல்ல அவ போட்டு விட்டதா?
எங்க குடும்பமே அப்படித்தான்.
என் கண்ணு முன்னாலே நீ கேட்ட தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அண்ணே,
இங்கே ஏன்டா வந்து நின்ன?
நீங்க தானே என் முன்னால நிக்காதே. நீங்க
புரியாத பயலுங்க.
அத நீ சொல்றியா?
ஐயோ,
மகாத்மா காந்தி யாருன்னு கேட்டவனாச்சே.
என்ன ரஷ்ய பிரதமரே அப்படி கேட்டான்?
அடே போடா. ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே.
பாண்டியா,
ஆஹ் வந்த வந்துட்டான். இவன் ஒரு லூசு, ஊரே லூசு பசங்களா இருக்கானுங்க. சிரிப்ப பாரு. அடே அப்பா, அரச பரம்பரை நிக்கிறத பாரு. உட்காந்துட்டான்.
பாண்டியா சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம் வேலு பிள்ளை.
ஆஹ் இவர் சௌக்கியம் இல்லைன்னா இவருக்கு தூக்கம் வராது, இவருக்கு சௌக்கியம் இல்லைன்னா இவருக்கு தூக்கம் வராது. ரெண்டு பேரும் கை குளிக்க கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் பண்ணிக்கிறீங்க.
பாண்டியா, ஒரு வடை ஒரு டீ குடு.
எடுக்கிறது பிச்சை, இதுல அதிகாரம் வேற.
பாண்டியா, ஒரு வடை போதும்.
பரவாயில்ல, சாப்பிடு வேலு பிள்ளை.
ஒரு வடை ஒரு டீ, அதுதான் நம் கணக்கு.
உங்களை எங்கெல்லாம் தேடுறது? வீரமுத்து, வீரமுத்து, மைனர் உங்களை கையோட கூட்டிக்கிட்டு வர சொன்னார்.
வீரமுத்து அங்கே இருக்காரியா?
அவரை பார்த்தா ஏன் சொல்றேன்.
கிழிஞ்சுது போ.
வாங்க போலாம். என்னங்க இது, ரோட்ல கொண்டு என்னத்தையோ போட்டிருக்கானுங்க.
ரோட்ல போடல, டீ கடையில பெஞ்சு போட்டிருக்காங்க.
அப்படியா? விழுந்துறாதீங்க, பார்த்து வாங்க.
அத நீ சொல்றியா? உன்னை விட்டு என்ன கூட்டு வர சொன்னாங்க பாரு, அவங்கள சொல்லணும். வா வாயா. ஏய்,
போய் சொல்லி என்னமா காரியத்தை சாதிச்சிட்ட? நல்லதுக்கு போய் சொன்னா என்னடி? உன் துணிச்சல் எந்த ஆம்பளைக்கும் வராது. நான் யாருடி யாரு? நான் நினைச்சா எதையும் சாதிப்பேன். எல்லா ஆம்பளைங்களும் இழுக்காத. அதோ மாமா ராமு வருது, அதுகிட்ட அவன் பாச்சா பலிக்காது. பலிக்காதா? பலிக்குது. குண்டுமணி போய் ஒளிஞ்சுக்க.
அண்ணே, புல்லெல்லாம் வெட்டி புதினா கட்டா வித்தா எப்படி?
தம்பி, மக்கள் முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஒண்ணும் ஏமாத்த முடியாது. மீறி ஏமாத்தினா அஞ்சு வருஷம் உள்ள போட்டுருவாங்க.
ஐயோ ஐயோ, குண்டுமணி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா. ஐயோ ஐயோ, உங்களே குண்டுமணி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா.
வாங்கடா.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க, குண்டுமணி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா, காப்பாத்துங்க சீக்கிரம்.
என்னம்மா என்னாச்சு?
என்னம்மா கிணறு என்ன முழங்கால் தனியா இருக்கு?
யோ, கிணறோ கம்மாயோ தேடியானா?
ஆ சரி சரி.
ஒத்தையில கஷ்டப்படுறால குதிங்களா நீங்களும்?
அப்புறம் என்ன?
ஐயோ தேடுங்களே.
தேடி தொலை.
ஏங்க என்ன தேடுறீங்க?
என்ன தேடுறீங்களா? நீ தானமா குண்டுமணி இங்க விழுந்துருச்சுன்னு சொன்ன.
ஐயோ, குண்டுமணி இங்க தானே இருக்கா? குண்டுமணி இங்க வாமா.
அரசே, அவமான செயல்.
அண்ணா, குண்டுமணி கிடைச்சிருச்சுண்ணே. இந்த குண்டுமணி இல்லடா, வேற.
அண்ணே, நம்மள திட்டம் போட்டு சாக்கடை தண்ணியில தள்ளிட்டாளே.
எப்படி முத்தம்மா முத்தம்மா தாண்டி.
தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது. என்னடா அவ்வளவுதானா?
ஆமாடா போச்சு.
நூறு.
ஹாய், நான் ஜெயிச்சிட்டேன். ஏய், நான் யாரு? என்கிட்டயே பந்தயம் போடுறீங்களா? டேய், மீனை குடுறா.
அக்கா அக்கா விளையாட்டுக்கு சொன்னங்கா.
அதெல்லாம் முடியாது, பந்தயம்னா பந்தயம், மீனை குடுறா. ஏய், எங்க வாட பாக்குற? மீனை குடு.
அக்கா அக்கா மீனை குடுக்கா. அக்கா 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 விளையாட்டுக்கு மீனை குடுக்கா. அக்கா அக்கா குடுக்கா.
யாராது? என்னடா பிளகா பசங்களா, வயசுக்கு வந்த பொண்ணுகிட்ட கிண்டல் பண்ணுகிறீங்க? யார் இவன்? பட்டினத்தார் மாதிரி.
அதானே
அவர் கையில கரும்பு புடிச்சுங்கிற மாதிரி இவன் தூண்டில புடிச்சுங்கிறான்.
அக்கா அக்கா மீனை குடுத்துருக்கா.
இந்தாமா ஆம்பளை பாப்பா, அவன் தான் மீனை கொடுக்க சொல்லி கெஞ்சிறான்ல, கொடுத்து தொலைய.
வாயா வஸ்தாது, நீ யாரையா குறுக்க சால் ஓட்ட?
உன்னை பற்றி எனக்கு தெரியாதா குருவாமீனே? சிறுவர்களை அப்படி இப்படி என்று பேசி ஏமாற்ற பார்க்கிறாய் இல்லையா அரசே?
வாய முறா அண்டா வாயா, தமிழ்ல பேசுங்கடா.
Okay,
very good.
ஏமா பாப்பா, நீ இங்கேயா இருக்க? நான் உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு அலையறேன்.
பாருங்கப்பா, நான் பந்தயம் போட்டு இவனுங்கிட்ட ஜெயிச்சு மீனை இவனுங்கிட்டே கொடுக்க சொல்றாங்கப்பா.
அண்ணா பாவம், பசங்க கிட்ட மீன் வாங்கி கொடுத்துட்டு பாப்பா கூட்டிட்டு போங்கண்ணே.
அழுக்கு பாப்பா பால் கூட குடிக்க தெரியாத பச்சை குழந்தை இடுப்புல தூக்கி வச்சிட்டு போங்க.
டாய் முண்டக்கண்ணா,
அவமான சொல்.
அண்டா
தம்பி, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. தாயில்லா பிள்ளையாச்சேன்னு கொஞ்சம் அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அது விதனை இல்லாம வெகுளித்தனமா பேசுது. ஆள் வளர்ந்த அளவுக்கு அதுக்கு அறிவு வளரலையே.
அதுக்கு இல்லண்ணே, வயசுக்கு வந்த பொண்ண கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைங்கன்னு சொல்றோம்.
புரியுது தம்பி.
அட, இவனுங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அன்னைக்கு முத்தம்மா உங்க துணியெல்லாம் உருவிட்டு விட்டாலே அது ஏன்னு கேளுங்கப்பா. அன்னைக்கு அவமானப்பட்டுட்டு இன்னைக்கு வந்து ஆடுறானுங்க.
அவன் இவன் என்று ஏகவசனம் பேச வேண்டாம்.
போயா.
ஐயோ வா, உன்னை வீட்டுல வச்சு பேசிக்கிறேன்.
பாத்தியாடா, அந்த முத்தம்மாவால நம்ம பேரே நாரி போச்சு.
பொறுத்தது போதும், பொங்கி எழு.
அந்த முத்தம்மாவை சும்மா விடக்கூடாதுடா.
ஏண்டா என்னடா இது இந்த நாத்தனாருது? சாணி எடுத்துட்டு வாடான்னா கருப்பா இருக்கிறதெல்லாம் சாணி எடுத்துட்டு வந்துட்டியா? போடா, அவங்க வர்றாங்களான்னு போய் பாருடா, குட்டு வெளியாக போகுது. போடா போடா, இன்னைக்கு நல்லா நார போறேன்.
டேய் வராதுடா.
ஐயோ அப்பா, ம் இன்னைக்கு செம மாட்டல்.
குண்டுமணி, அந்த சுவிட்ச போடு. ஏய் வேணாம் பாப்பாத்தி, நீ அந்த சுவிட்ச போடு.
ம் ஏய் ஏண்டா இங்க நின்னுட்டு என்ன பாக்குறீங்க?
விஷயம் இருக்குண்ணே, அங்க பாருங்க.
பொம்பளை இங்க குளிக்கிறத வேடிக்கை பாக்குறீங்களா?
அது இல்லண்ணே, இவனுங்க நம்மள வெறுப்பேத்துறாளுங்கல்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு பண்ணிருக்கிறோம். எப்படி
அண்ணா இப்ப அந்த முத்தம்மா என்ன அவசரப்பட போறா பாருங்க.
ஐயோ தண்ணி வேற நின்னு போச்சே. ஐயோ இப்ப என்னடி பண்றது? மேலெல்லாம் சாணி வேற. இப்படி யாரே பண்ணது?
சாணி அபிஷேகம்
சரியாக நடந்தது.
தந்தானே தன்னானே மேனி பளபளக்க தினமும் மூன்று வேளை எருமை சாணத்தில் குளியுங்கள்.
ஏதாவது பேசுன?
ஏண்டா அவங்க தான் பொண்ணுங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க. ஆம்பளைங்க பதிலுக்கு நீங்க தெரி பண்ணிடுறதா?
தாய்க்குள்ளனாவே அண்ணனுக்கு தனி பாசம் தாண்டா.
ஏய்
தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே.
உங்களை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
அப்புறமா கவனிக்கிறேன். நாங்க பண்ணதான் ஒரு வருஷத்துக்கு நாரிடுமே.
ஏய் முதல்ல உன் கையை கழுவு, இது ரெண்டு வருஷத்துக்கு நாரும் போல இருக்கு.
ஆமா.
சரசு இப்படி வந்து உரசு?
என்ன போய் வேலையை பாரு.
நமக்கு எப்ப கல்யாணம் நடக்க போகுதோ, எப்ப எனக்கு இந்த வெத்தலைய ஊட்ட போறியோ, எப்ப நான் வாய் திறந்து திங்க போறேனோ?
இன்னும் ஒரு வருஷம் போறு.
அது வரைக்கும் வாய் எப்படியே வச்சுக்கிறது?
இன்னைக்கு எனக்கு கல்யாணம் தான், நாளைக்கு எனக்கு கச்சேரி தான்.
ஆரம்பிச்சுட்டாயா தாலியும் கையுமா அலைய ஆரம்பிச்சுட்டான். என்னைக்காவது ஒரு நாள் இந்த தாலியை வாங்கி மார்வாடி கடையில அடமானம் வச்சாதான் இந்த ஊர் நிம்மதியா இருக்க முடியும்.
நீங்க ஏன் மாமா இப்படி சலிச்சுக்கிறீங்க?
நான் சலிச்சுக்கிறேன், நீ அள்ளி கொட்டு.
ரொம்ப லொள்ளுதான்.
என்னத்த லொல்லுதான் புல்லுதான்? அரிசியை பொறுக்கி போடுறடி, கல்ல பொறுக்கி போடு.
பாண்டியா நீ விளையாடு விளையாடு.
அது விளையாடு இல்ல, வெள்ளாடு.
என் கருப்பி, என் கருப்பி.
அந்த ஆட்டை கொடுத்துருங்களேன்.
பெண்ணே, என் கண்ணம்மா வருவாளா?
கண்டிப்பா வருவா.
என் கண்ணம்மா வந்துட்டா.
சரசு, இப்போ ஒரு வேடிக்கையை பாரு. சிங்காரம்.
என்ன?
ஏய் சிங்காரம், அந்த பைத்தியக்காரன் வச்சிருக்கான் பாரு தாலி, அதை புடிங்கிட்டு வா.
எதுக்குப்பா?
அப்பாவா? நான் உங்க வீட்டு பக்கமே வந்தது இல்ல, சொன்னதை செய்டா. இனிமே அப்பா அப்பானா கிழிச்சிருவேன்.
சரி மாமா.
மாமாவா? இதுக்கு அப்பாவே பரவாயில்ல. என்ன சிரிப்பு!
நாம இவ்வளவு தூரம் கலாட்டா பண்ணியும் அவ அவங்க அப்பா கிட்ட பொய் சொல்லி ஏன் நம்மளை காப்பாத்தணும்?
அண்ணே, ஒரு பெண்ணின் மனதை ஆராய்ச்சி செய்யாதே, அதன் ஆழமும் தெரியாது, அர்த்தமும் புரியாது.
ஆமா, இவரு பெரிய பொம்பளை ஆராய்ச்சி நிபுணரு சொல்ல வந்துட்டாரு. வாய முடியாடா.
கஸ்மாலா, இப்படி கத்துறே நான் என்ன செவிடுனா?
உங்ககிட்ட யாரா சொன்னா நாய?
நாயாவா? போடா பேய. தலைவரே, மக்கள் தொகையில ஒருத்தரை குறைச்சிட்டேன். அவ்வாரியோ
சும்மா இருக்க மாட்டீங்களே. அவ ஏன் நம்மளை காப்பாத்தணும்?
பாத்தீங்களா, தேங்காய் ஒண்ணுதான் இல்ல, உங்களுக்கு எனக்கு நிச்சயதாம்பலம் மாதிரியே இருக்கு. மைனரு பாத்தீங்களா, அப்பளத்தை சின்னதா செஞ்சுட்டானுங்க. விலைவாசி ஏறி போச்சுல, அவனுங்க என்ன பண்ணுவானுங்க?
யோ, அது அப்பளம் இல்லையா, வாழைப்பழம்.
அது நீளமா இருக்குமே.
யோ, நேந்திர வாழைப்பழம் சிப்சியா?
ஓஹோ, அப்படியா?
யோ, ஏன் கத்துற?
கத்துனா தாங்க குடிச்ச மாதிரியே இருக்கும்.
அப்ப கத்து,
இல்லைன்னா சாராயத்துக்கு மதிப்பே இல்ல. டேய் டேய், எவனாவது கலாட்டா பண்ணீங்க க்ளோஸ்.
யோ, இங்க யார் கலாட்டா பண்ணலையா?
அதனாலதான் சொல்றேன். ஏய், யார் நீ? Who are you?
என்னது, என்னையவே மிரட்டுறியா? அதுல வேற இங்கிலீஷா?
மைனரு, தண்ணிய போட்டா ரெண்டே ரெண்டு தான் ஞாபகம் வரும். ஒன்னு இங்கிலீஷ், இன்னொன்னு பொம்பளை சபலாம்.
முக்கால் பாட்டில் சாரை அடிக்கல, அதுக்குள்ள மூஞ்சி தொங்க போட்டேன். இந்த வில்லங்கத்தோட தண்ணி போட்டாலே வில்லங்க தான்.
மைனர, உங்க உடம்ப எப்படி இவ்வளவு மினுமினுப்பா வச்சிருக்கீங்க?
டேய், உயிர் மீனை உடனுக்குடனே வறுத்து சாப்பிட்டு உடம்ப கட்டு மஸ்தா வச்சிருக்கனே, அதான்டா மைனரு. ஏண்டா அவனுங்க தண்ணி தெளிச்சிட்டானுங்களே, காய போடுங்கடா.
ராணி முத்தம்மா நடந்துக்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அத போய் என்கிட்ட ஏன் கேக்குற?
உங்ககிட்ட கேட்கல, உங்ககிட்ட கேக்குறேன். நல்லா இருக்கம்மா?
வேணா முத்தம்மா கிட்ட போய் கேளு. அவகிட்ட பேச இவங்களுக்கு எங்கடி தைரியம் இருக்கு?
அவமான சொல்.
அதே கோதடா.
எங்களுக்கு தைரியம் இல்ல, எங்க ராமு வேணான்னுட்டான்.
அவ பாட்டுக்கு கல்லாட்டு இறுகிட்டு இருக்காளே, நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்ல கூடாதா?
எந்த பிரிவு வேணாலும் தாங்கிக்கலாம், ஆனா காதல் பிரிவை தாங்கிக்கவே முடியாது.
ஐயா, பார்ட்டி யோசிக்குதே.
கன் பார்ட்டி.
ஆழாக்க மாதிரி இருக்கா? என்ன சிட்டுக்கு தட்டி கூப்பிடுறா? ராமு கோசரம் ஒத்துக்கிறேன். என்ன சொல்லு?
இந்த சின்ன வயசுல எவ்வளவு தெளிவா இருக்க. ராமுக்கு முத்தமா எப்படியோ நாலு வருஷம் கழிச்சு நீ எனக்கு அப்படியே தங்கச்சின்னு சொன்னம்மா.
கொன்னுடுவேன்.
மொத்தமாவே மேல போல இருக்கு.
காலை பார்த்தா அமுக்குடா. காலு
இங்க கால் இருந்துச்சே, எங்க?
இங்க இருக்குடா.
இங்கயா?
வாயா வில்லுங்க, ஏதாவது புது செய்தி வந்திருக்கணுமே.
இருக்கே, நீங்க யாரு?
சொல்லிரு.
உங்க பேரை சொன்னா செத்த நாய் கூட சிரிக்கும். சுடுகாட்டுல எரிஞ்சுக்கிட்டு இருக்க போனா எந்திரிச்சு நிக்கும்.
ஏன் சரியா பத்த வைக்கலையா?
சும்மா ஐயா, எரிச்சலை கிளப்பாத. அப்பேற்பட்ட உங்களை அந்த மிலிட்டரியும் சைவமும் போலீஸ்ல காட்டி கொடுக்க போறாங்களாம்.
யாரு அந்த நொண்டி பையன்? அவன் தம்பியுமா?
அவனே ஐயா அங்க கொண்டு போய் வச்சேன். இடைஞ்சல் பண்ணுவீங்களே.
அந்த ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா தானே போலீஸுக்கு அப்ளிகேஷன் கொடுக்க முடியும்.
அப்ளிகேஷனா? அவனுக்கு என்ன வேலைக்கா சேர போறானுங்க? பெட்டிஷன்.
யோ அதாயா
மைனர் இங்கிலீஷ்ல ரொம்ப வீக்கு போல இருக்கு.
ரொம்ப வீக்கு தான்.
அத நீ சொல்றியா? நீ எங்க பாக்குறேன்னே தெரியல.
அண்ணே.
என்னடா?
ஒரு புது ஐட்டம்
டேய் சொல்றியே, அனுப்ப வேண்டியதாண்டா.
அனுப்பிடுறேன். காலையில ஏழு மணி கோயில் பக்கத்துல ஈர தலையோட நீல புடவை கட்டிட்டு,
சிவப்பு கலர் பார்டரா?
ஆமா.
பூ போட்ட ஜாக்கெட்டா?
ஆமா.
பின்கழுத்துல பெரிய மச்சமா?
மச்சம் இருந்தது.
என்னடா
அது? என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
எவகிட்டடா கதை விடுற? உன் பொண்டாட்டி செத்து தான் ஒன்பது வருஷம் ஆச்சே.
இல்லண்ணே, இது என் மூணாவது செட்டப்பு. ஐயா ஐயா ஐயா, ஆளாளுக்கு என் குடும்பத்தை பங்கு போட்டு என்ன ரோட்ல அனாதையா விட்டுடாதீங்க. தர்ம பிரபு, என்ன காப்பாத்துங்க பிரபு.
கவலைப்படாத, அத நான் பாத்துக்கிறேன்.